சிறப்பான ஆட்டத்தை வெளி நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஜாலியா விளையாடுங்கண்ணே. எதுவும் டிஸ்டர்ப் இருந்தா சொல்லுங்க, தண்ணி கிண்ணி வேணும்னா சொல்லுங்க.
5 அல்லது 5 எடுப்பாரா குடுப்பாரா?
ஏ கபாசனே, சாமண்ணே, கொஞ்சம் பி அணிக்கு போங்கண்ணே. கபாசனே.
மூன்றாவது படையெடுப்பு.
வீரத்தமிழன் அணியின் எல்லைக்குள் பாரதி செட்டியூர் அணியின் வீரர் மிகவும் ஸ்பீடான தனது ரைடை வைத்துள்ளார். பாரதி செட்டியூர் அணியின் வீரர் ஒரு இதனை அடுத்து வீரத்தமிழன் காலேஜ் விகேபுரம் அணியின் வீரர் தனது முதல் ரைடை வைத்துள்ளார் பாரதி செட்டியூர் அணியின் எல்லைக்குள். மிகவும் விறுவிறுப்பான ஆட்டத்தில் களம் ஏயில் பாரதி செட்டியூர் வீரத்தமிழன் காலேஜ் விகேபுரம் இரண்டு அணிகளும் மிகவும் கடுமையான போட்டியை மிகவும் ஈக்குவலாக போய் கொண்டு இருக்கிறது.
ஒருவருக்கு ஒருவர் சகத்தவர்கள்.
ரெண்டு அணியுமே டைட்டாக தான் போயிட்டு இருக்கு. டிஃபென்ஸ்லையும் சரி ரைட்லையும் சரி ஈக்குவலாக தான் இருக்காங்க.
இரு அணிகளும் சமம், சமம்.
பார்க்கவே நல்லாவே போயிட்டு இருக்கு. வீரத்தமிழன்
மேகசுந்தர் கொடுக்கிறார்.
வீரத்தமிழன் அணியின் எம்
வீரத்தமிழன் வீரங்கள்
வயசானவங்கள பார்த்து உட்காரக்கூடாது. களம் ஏழு அடுத்த அணி மிகவும் விறுவிறு மற்றும் ஜூனியர் KM ஆவலுடன் உள்ளோம். மற்ற அணிகளும் ஆவலுடன் உள்ளனர். இப்போ பாரதி செட்டியூர் அணி 2 வெற்றி புள்ளிகளும் ஒரு வெற்றி புள்ளியை பெறுமா? தனது வெற்றி புள்ளியை பெறுமா? மேலும் பாரதி செட்டியூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி ஆகுமா? சூப்பர் முதலாவது வெற்றி புள்ளியை பெற்றுள்ளனர். இரண்டு அணிகளுமே சலித்ததில்லன, நிறைய பக்கம் விளையாண்டுருக்காங்க. ஈக்குவலா போயிட்டு இருக்கு. ரெண்டு அணிக்குமே 7 பேருமே 7 கரெக்டா இருக்காங்க. மேட்ச் பார்க்கவே அவ்வளோ அவ்வளோ போயிட்டு இருக்கு.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, வலுவானது, நம்பிக்கையானது.
கிரவுண்டில் பாரதி செட்டியூர் அணியினரும் வீரத்தமிழன் VK பிரம்ம அணியினரும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
வீரர்களே,
விகேபுரம் கோட்டையில் பாரதி செட்டியூர் அணியினர்
சீக்கிரமா நடுவரே, நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
கேளுங்கள். கோட்டைக்கு வீரத்தமிழன் விளையாடி கொண்டிருக்கிறார்.
வீரத்தமிழன்
அணியின் புள்ளி விவரமோ செட்டியூர் 3, வீரத்தமிழன் 4.
பாரதி செட்டியூர் அணியிலிருந்து நம்பிக்கை நட்சத்திரம் வீரத்தமிழன் விகேபுரம் அணியில் தலைவர் கண்ணன் அவர்கள் கொஞ்சம் தண்ணி டீ ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
மலையன்
செட்டியூர் கோட்டைக்குள்
கடைசி 2 நிமிடம் வாய்ப்பு.
விகேபுரம். இந்த மேட்ச் முடிந்தவுடனே அசத்தல் பத்தனாப்பட்டியும் ஜூனியர் கேஎம்சி குருமை அணியினரும் கிரவுண்ட் ஏக்கு வரவும்.
புள்ளிகள் மலையன், 4 புள்ளிகள் மலையன்
அசத்தல் பத்தனாப்பட்டியும் மூன்றாவது ரைடு raid.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
வீரத்தமிழனுக்கு 2 ரைடு. இதனைத் தொடர்ந்து கிரவுண்ட் ஏயில்
வாய்ப்புள்ளது. சூப்பர் டேக்,
அசத்தல் பெத்தநாடார்பட்டியும் ஜூனியர் கேஎம்சி பி குறும்பலாப்பேரி ரெடியா இருக்கணும்.
சூப்பர் டேக்.
பி அணியினரும் அசத்தல் பெத்தநாடார்பட்டி அணியினரும் கிரவுண்ட் ஏக்கு வாங்க.
மலையன் வீரர்
இரு அணிகளும் 5 5 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளார்கள், சமநிலையில் உள்ளார்கள்.
எடுத்தால் 2, கொடுத்தால்
இருவரும் ஒருவருக்கு செட்டியூரா ஒரு வெற்றி புள்ளிகளுடன் செட்டியூர் அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளார்கள். வீரத்தமிழன் விகேபுரம் நம்பிக்கை நட்சத்திரம்
முதல் அரை மலையன் மலையாளம் 4 வெற்றி புள்ளிகள், வெற்றி புள்ளிகள்.
செட்டியூர் அவுட் விட்டுருங்க. வெற்றி புள்ளிகளுடன் பாரதி செட்டியூர் அணியினரும் 5 வெற்றி புள்ளிகளுடன் வீரத்தமிழன் விகேபுரம் அணியினரும் காலம் ஏயில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மிக விறுவிறுப்பான ஆட்டத்தை தொடர்ந்து இதனை அடுத்து ஜூனியர் கேஎம்சி பி அணியினரும் அசத்தல் பத்தனார்பட்டி. இந்த விளையாட்டு முடிந்த மறுகணமே பெத்தநாடார்பட்டி அசத்தல் அணியினருக்கும்
இதை தொடர்ந்து AMN Pappamalai இளம் சிட்டி கு முருகன் குறிச்சி தயாராக இருக்கும். முதல் பாதி முடிந்து
செட்டியூர் அணியினர் 7 புள்ளிகளும் விகேபுரம் 5 புள்ளிகளுடன்
சூப்பர் டேக்கில் மலையனுக்கு 2 புள்ளிகளா. பார்ப்போம்.
பாரதி செட்டியூர் அணியினர்
மைதானத்தின் டி மைதானத்தின் கடைசியிலே காட்டும் AK friend Keezhapavur Chinnathurai brothers Maruthur.
மிக அருமையாக விளையாடி கொண்டிருக்கும் அனைத்து வீரர்களுக்கும் தமிழன் கபடி குழுவின் சார்பாக பாராட்டுகள். பாரதி செட்டியூர் அணியினர் 9 புள்ளிகளும் வீரத்தமிழன் 5 புள்ளிகளுடன் களம் ஏழில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து
படையெடுத்துள்ளார். மீண்டும் மீண்டும்
செட்டியூர் கோட்டைக்குள்
மீண்டும் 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 நட்சத்திர வீரரான சுந்தர் படை
கொண்டிருக்கிறார். செட்டியூர் 13 புள்ளிகளும் வீரத்தமிழன் 5 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
குருமலாகிரி 14 வெற்றி புள்ளிகளையும் பூனூர் 13 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார்.
13 வெற்றி புள்ளிகள்.
தங்களது அணியை தயார் நிலைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புள்ளிகளின் வித்தியாசமோ 7.
கோட்டைக்குள் வீரத்தமிழன்.
ஒவ்வொரு புள்ளியும் முக்கியம் பார்த்துக்கங்க.
செட்டியூரின் கோட்டைக்குள்ளே வீரத்தமிழன் வெற்றி புள்ளிகளை பெறுவாரா?
புள்ளிகளின் வித்தியாசமோ 7.
15 வெற்றி புள்ளிகளுடன்
மைதானம் 4இல்
வீரத்தமிழன் 5 வெற்றி புள்ளிகளுடன் களத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
3 வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசமோ 7.
செட்டியூர் அணியின்
எதிர்கொள்கின்றார் நட்சத்திர வீரரான மேகசந்திரன்.
அருமையான ஆட்டம் கீழப்பாவூர்.
வீரத்தமிழன்
மருதூர் வெர்சஸ்
விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
பாவூர் கோட்டையில் மருதூர்.
வைத்தி கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விடுமா? வைத்தி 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 வைத்தி.
மீண்டும் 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 படையெடுத்துக் கொண்டே இருக்கின்றார் மேகசந்திரன். மேலும் மலையாள 7 வெற்றி புள்ளிகள். வீர தமிழன்
கீழப்பாவூர் வீரர்.
செட்டியூர் கோட்டைக்குள்ள வீரத்தமிழன் விளையாடி கொண்டிருக்கிறார்.
Keerapavur
Third ரைடர் எதிர்கொள்கிறார் மேல சுந்தர்.
மருதூர் மைதானம் 4இல் மருதூர் வெர்சஸ் பாவூர். மருதூர் கோட்டைக்குள் பாவூர் வீரர்.
வீரத்தமிழன் கோட்டையில் பாரதி செட்டியூர் அணியின் நம்பிக்கை.
கோட்டைக்குள் மருதூர் வீரர். மைதானம் 4இல் பரபரப்பான ஆட்டம்.
பாரதி செட்டியூர் அணியின் கோட்டைக்குள்ளே வீரத்தமிழன் விளையாடி கொண்டிருக்கிறார்.
இப்படிதான் கையெழுத்து, இப்படிதான் கையெழுத்து மலகன்.
அருமையான
புள்ளிகளை எடுப்பாரா?
சூப்பர்
பாரதி செட்டியூர் அணியினருக்கு
ஒரு வெற்றி புள்ளி மருதூர்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அபிஷியல் டைம் அவுட்.
வெற்றி புள்ளிகளை எடுப்பாரா?
பழைய மலையாள 10 வெற்றி புள்ளிகள், வீர தமிழன் 14 வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசம் 3. புள்ளிகளின் வித்தியாசமும் 1 1 1.
வீரத்தமிழன் கோட்டைக்குள் கடைசி 5 நிமிட விளையாட்டு.
மலகன் மலகன் 13,
போட்டியின் விதிமுறைகளை
வீர தமிழன் 14.
செட்டியூர் அணியினர் 15 புள்ளிகளும் வீரத்தமிழன் 8 புள்ளிகளுடன் களத்தில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
வாக்குவாதம்.
சூப்பர் டாக்கிள். ஆஹா,
வீரத்தமிழனுக்கு இது
Velraja study. Lawrence 2 minute of play. Well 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 played, well played.
2 வீரத்தமிழனுக்கு இது 2 ஒரு
All right, புள்ளிகள் வீர மலகன் ஒரு புள்ளி முன்னிலை.
கொண்டிருக்கின்றது.
மலகன்
முன்னிட்டு சுடல்மாட சுவாமி கோயில் திருவிழாவை முன்னிட்டு தமிழன் கபடி குழு நடத்தும்
1 பாயிண்ட்.
கபடி போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் எங்கள் ஊரின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் அவர்கள் வெற்றி பெற வாழ்த்துக்களையும்
பி கிரவுண்டில் மருதூர்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம், விறுவிறுப்பான ஆட்டம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
பூனூர் அணிக்கு தேர்ட்
மலையன்னா வீர தமிழனா, மலையன்னா வீர
பாரதி
அற்புதமான ரைடு.
தமிழன். இரண்டே புள்ளிகள் வித்தியாசம்,
கீழப்பாவூர்
வீரத்தமிழன் விகேபுரம்,
மலையன் வித்தியாசத்தில் உள்ளது. அருமையான அருமையான சூப்பர்.
வீரத்தமிழன் விகேபுரம் கோட்டைக்குள் பாரதி செட்டியூர் அணியினர்
ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு புள்ளி வித்தியாசம் என்று சொல்கிறார் நட்சத்திர வீரர்.
களத்தில் ரைடர் கடைசி 3 நிமிடங்கள்.
ஒரு புள்ளி முன்னிலை.
பாரதி செட்டியூர் அணியினர் 17 புள்ளிகளும் வீரத்தமிழர் ஆடி கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு வெற்றி புள்ளி. அற்புதமான வாய்ப்பு, வாய்ப்பு மருதூர் அணி வீரர்களுக்கு.
குறும்பை பி அணியினருக்கும்
இரு அணிகளும் சமநிலை,
மைதானம் 4இல்
அசத்தல்
இரு அணிகளும்
சூடு
நாடார்பட்டி அணியினருக்கும்
சமநிலை.
பாவூர்
விறுவிறுப்பான ஆட்டம்.
இந்த
மருதூர்.
இரு அணிகளும் சமநிலை.
கடைசி 2 நிமிட விளையாட்டு.
வெல்வாரா மலையன்?
பாவூர் கோட்டைக்குள் மருதூர் வீரர் புள்ளிகளை
கடைசி 2 நிமிட விளையாட்டு.
5 5 9.
செட்டியூர் கோட்டைக்குள் வீரத்தமிழன் விளையாடி கொண்டிருக்கிறார்.
5.
பிரதர்ஸ் மருதூர்.
17 புள்ளிகளும் வீரத்தமிழன் 12 புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஒருவருக்கு ஒருவர் சகைத்தவர்கள். விறுவிறுப்பான ஆட்டம் தொடங்கிய நேரத்திலிருந்து இப்போது விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது.
அற்புதமான ஆட்டம் மைதானம் பியில்
அடுத்தபடி AMN 5-5.
12.
இரு அணியும் சம.
பாரதி செட்டியூர் கோட்டைக்குள்.
5.
பாரதி செட்டியூர் அணியினர் 20, வீரத்தமிழன் 13 பாயிண்ட். கடைசி ஒரு நிமிட விளையாட்டு.
விறுவிறுப்பான ஆட்டம்.
விறுவிறுப்பான கடைசி ஒரு நிமிட விளையாட்டில் பாரதி செட்டியூர் அணியினர் 20 புள்ளிகளும் வீரத்தமிழன் ரைடர் அவுட் விட்டுருங்க. 5 புள்ளிகள்.
முதல் படையெடுப்பு.
பாரதி செட்டியூர் அணியினர் 21 புள்ளிகளும் வீர இங்க வாங்கண்ணே.
முதல் படையெடுப்பை எதிர்கொள்கின்றார்.
கேப்டன் வாங்கண்ணே.